அன்பிற்கினியவர்களே, நெஞ்சார உங்களை வாழ்த்துகின்றோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும். பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமை, இந்த நாளிலே திருதூதர் பணியிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனமாய் கேட்டறிவோம்.
நீங்கள் சிறையில் அடைத்து வைத்திருந்த மனிதர்கள் அதோ கோவிலில் நின்று மக்களுக்கு கற்பிக்கின்றனர். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 17 முதல் 26 முடிய. அந்நாள்களில் தலைமை குருவும் அவரைச் சேர்ந்த சதுசேய கட்சியினர் அனைவரும் பொறாமையால் நிறைந்து திருத்தூதரை கைது செய்து பொது சிறையில் காவலில் வைத்தனர். ஆனால் இரவில் ஆண்டவரின் தூதர் சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே அழைத்துச் சென்று, நீங்கள் போய் கோவிலில் நின்று வாழ்வு பற்றிய வார்த்தைகளை எல்லாம் மக்களுக்கு எடுத்து கூறுங்கள் என்றார். இதை கேட்ட அவர்கள் பொழுது விடிந்ததும் கோவிலுக்கு சென்று கற்பித்தார்கள். தலைமை குருவும் அவரை சேர்ந்தவர்களும் அனைத்து இஸ்ரேல் மக்களின் ஆட்சி பேரவையாகிய தலைமைச் சங்கத்தை கூட்டி திருத்தூதர்களை சிறையிலிருந்து கொண்டு வருமாறு ஆள் அனுப்பினார்கள். அந்த ஏவலர்கள் அங்கு வந்தபோது சிறையில் அவர்களை காணவில்லை. எனவே அவர்கள் திரும்பி வந்து, நாங்கள் சிறைச்சாலை உறுதியாய் பூட்டப்பட்டிருப்பதையும் காவலர் வாயில் அருகில் நின்று கொண்டு இருப்பதையும் கண்டோம். ஆனால் கதவை திறந்தபோது உள்ளே எவரையும் காணவில்லை என்று அறிவித்தார்கள். இவ்வார்த்தைகளை கேட்ட கோவில் காவல் தலைவரும் தலைமை குருக்களும் அவர்களுக்கு என்னதான் நேர்ந்திருக்கும் என்று மனம் குழம்பி நின்றனர். அப்பொழுது ஒருவர் வந்து, நீங்கள் சிறையில் அடைத்து வைத்திருந்த மனிதர்கள் அதோ கோவிலில் நின்று மக்களுக்கு கற்பிக்கின்றனர் என்று அவர்களிடம் அறிவித்தார். உடனே காவல் தலைவர் ஏவலர்களுடன் கோவிலுக்கு சென்று அவர்களை அழைத்துச் சென்றார். மக்கள் கல்லெறிவார்கள் என்று அவர் அஞ்சியதால் வன்முறை எதுவும் கையாளவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் 34. ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவிசாய்த்தார்.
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 ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர்.
ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி பிரிவு 3, வாக்குகள் 16-இலிருந்து 21 முடிய. அக்காலத்தில் இயேசு நிக்கோதேமிடம் கூறியது: தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகிற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகிற்கு அனுப்பினார். அவர் மீது நம்பிக்கை கொள்வோர் தண்டனை தீர்ப்புக்கு ஆளாவதில்லை. ஆனால் நம்பிக்கை கொள்ளாதோர் ஏற்கனவே தீர்ப்பு பெற்றுவிட்டனர். ஏனெனில் அவர்கள் கடவுளின் ஒரே மகனிடம் நம்பிக்கை கொள்ளவில்லை. ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். இதில்தான் அவர்களுக்கு எதிரான தண்டனை தீர்ப்பு அடங்கியுள்ளது. தீங்கு செய்யும் அனைவரும் ஒளியை வெறுக்கின்றனர். தங்கள் தீச்செயல்கள் வெளியாகிவிடும் என அஞ்சி அவர்கள் ஒளியிடம் வருவதில்லை. உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகின்றார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள் என்பது வெளியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பிற்கினியவர்களே, திருத்தூதர்களுடைய வாழ்வு நமக்கு ஒரு நல்ல பாடமாக அமைந்திருப்பதையே இந்த நாட்களிலே நாம் வாசிக்க கேட்கின்ற திருதூதர் பணியினுடைய அந்த முதலாவது பகுதியிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். திருதூதர்கள் ஆவியினால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் அவர்கள் போதித்த விதமும் அவர்கள் போராடிய விதமும் மிகவே சிறப்புற அமைந்திருந்தது என்பதனை மிக அழகாக லூக்கா இங்கு பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். எதற்கும் அவர்கள் அஞ்சாது தங்களது வாழ்வை முன்னெடுத்து சென்றார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. சிறைச்சாலையினுடைய கதவுகள் கூட அவர்களுடைய ஜபங்களுக்கு திறந்து கொடுத்தது என்பதை நாம் அறிய பார்க்கின்றோம். தாங்கள் துன்புறுத்தப்படுகின்றோமே, வேதனைப்படுத்தப்படுகின்றோமே, துயரத்திற்கு ஆளாகின்றோமே என்கின்ற அந்த கவலையே இல்லாமல் அவர்கள் சிறையில் கூட இரவிலே ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்கள். ஆண்டவரும் அவர்களது குரலுக்கு செவி சாய்த்தார் என்பதை மிகவே அழகாக நாம் வாசிக்க கேட்கின்றோம். தாவீதரசரும் இதனையே அற்புதமாக அழகாக சொல்லுகின்றார். ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார் என்று சொல்லி. அன்பிற்கினியவர்களே, வாழ்விலே எத்தகைய அச்சத்திற்கு நாம் ஆளாகியிருந்தாலும் அல்லது எத்தகைய துயரத்திற்கு நாம் ஆளாகியிருந்தாலும் ஆண்டவரை நோக்கி நாம் மன்றாடும் போது ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கின்றார், நம்முடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்க்கின்றார். நம்முடைய விண்ணப்பத்தினுடைய குரலை கேட்டு நம்முடைய தேவையை நிறைவு செய்து தருகின்றார் என்பதுதான் திருதூதர்களுடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகின்ற பாடமாக அமைந்திருக்கிறது. எனவே ஜெப வாழ்விலே நாம் ஒவ்வொருவருமே நம்மையே ஐக்கியப்படுத்திக் கொள்வது என்பது இந்த கால சூழலிலே மிகவும் அவசியமானது. ஏனென்றால் பல்வேறு வகைகளிலே நெருக்கப்படுகின்ற நாம் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றோம் என்பதுவே உண்மை. அப்படி மன உளைச்சலுக்கு ஆளாகின்ற அந்த நிலையிலிருந்து நாம் விடுதலையை காண வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்விலே நாம் ஏறெடுக்கின்ற அந்த விண்ணப்பத்தினுடைய குரலே, ஜெப வாழ்வே நம் ஒவ்வொருவருக்குமே நிறைந்த நல்ல விடுதலையை பெற்றுக் கொடுக்கும் என்பதனை திருதூதர்களது வாழ்விலிருந்து நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள முற்படுவோம். ஆண்டவருடைய மேலான அந்த இரக்கத்தை நாம் ஒவ்வொருவரும் நிறைவாய் பெற்று மகிழ்வோம். அதற்கு சான்று பகரவும் முற்படுவோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய ஆண்டவருடைய பெயரால் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். ஆமென்.